நடுவர் அவர்களே, என் தரப்பு எதிர்த்தரப்புவாதிகளே, ஏற்பாட்டாளர்களே, சபையோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஏற்றம் மிகுந்த குடி, எல்லோரும் போற்றும் குடி, மாற்றார் இல்லாத குடி, மார்க்க வழி நோக்கு குடி, ஆற்றல் நிறைந்தவர்கள் அணி சேர்ந்து பணி தூக்கும் காயல் பதிக்கு நகர் காத்தாங்குடி எமது பதி. நாம் பிறந்த மண்ணை புகழ்ந்துரைத்தவனாக விடயத்துக்கு வரலாம்.
கவிதையிலே புகழ்ந்து உரைத்தவனாக, கவிதையிலே புகழ்ந்து உரைத்தவனாக
கவியிலே புகழ்ந்துரைத்தவனாக விடயத்துக்கு வரலாம் என நினைக்கின்றேன்.
வாருங்கள்.
நடுவர் அவர்களே, அந்த காலம் என்று சொல்லி 1980 காலக்கு முற்காலத்தை பிரித்திருக்கிறீர்கள், அப்படித்தானே?
ஆம், அந்த காலம் அல்ல, அந்த காலம்.
அந்த காலம் அந்த காலம் 30 வயதை உடையவருக்கு பிறந்த ஆண்டு, 50 வயதை உடையவருக்கு அனுபவித்த ஆண்டு.
நல்லது.
அந்த காலப்பகுதியிலே நமதூர் எவ்வாறு இருந்தது? மகிழ்வாக இருந்ததா, துக்கமாக இருந்ததா, அல்லது இன்றிருக்கின்ற ஒரு பதட்ட நிலையிலே நின்று கொள்ள முடியாத, சிறு நேரம் கூட ஒதுக்க முடியாத சூழ்நிலையிலே அன்றிருந்ததா என்பதை சற்று ஆய்வோம். குடும்பங்களுக்குள்ளே மகிழ்ச்சி இருந்தது. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே மிக நெருக்கமான அந்யோன்யமான உறவு இருந்தது. மிகவும் அமைதியான வாழ்க்கை இருந்தது அப்போது.
அப்பொழுது. சரி, சொல்லுங்க.
காரணம் என்ன? ஒரு குடும்பத்திலே பொருளாதார ரீதியான வளம் தன்னிறைவு கண்டதாக, தன்னிறைவு என்று சொல்லப்படுவது அன்றாட வாழ்க்கைக்கு போதுமான வாய்ப்பிருந்தது. எனவே குடும்பத்திலே அமைதி இருந்தது, அன்பிருந்தது, மகிழ்ச்சி தானாக வந்தது, வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் வாழ்க்கை செலவுக்கு 10 ரூபாய் போதுமானதாக இருந்தது. போதும் என்ற மனம் இருதரப்பிலும் இருந்தது. இல்லற வாழ்க்கையிலே மகிழ்ச்சி ததும்பியது. இன்று அதிகமான குடும்பங்களிடையே பொருளாதார ரீதியான பற்றாக்குறை மகிழ்ச்சியை தோற்றுவிக்கவில்லை, மாறாக முரண்பாடுகளை வளர்த்து வருகிறது. முதலாவது விடயம், கிடைக்கின்ற வருமானம் இன்றிருக்கின்ற போட்டா போட்டி வாழ்க்கைக்குள் போதாக்குறையாக இருக்கிறது. ஆன காரணத்தினாலே முரண்பாடுகள் முதலிலே அங்கே தோன்றுகிறது. முரண்பாடுகளுடன் கூடிய குடும்ப வாழ்க்கை பெரும்பாலான குடும்பங்களிலே நடந்து வருகிறது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியற்றிருக்கிறது என்று கூற வருகின்றோம்.
பிரச்சனையாக இருக்கிறது.
பிரச்சனையாக இருக்கின்றது. இணக்க சபையை, மத்தியஸ்த சபையை எடுத்துக்கொண்டாலும், காதி நீதிமன்றத்தை எடுத்துக்கொண்டாலும், போலீஸ் நிலையங்களை எடுத்துக்கொண்டாலும், ஏன் கிராம சேவை உத்தியோகத்தர்களிடத்திலும் கூட குடும்ப பிரச்சனைகளுக்கு முகம் கொடுப்பது இன்று ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கிறது. அன்று குடும்பங்களிலே பிரச்சனை வரவில்லை என்று நாம் முற்றாக சொல்லவில்லை. பிரச்சனை வந்தது. குடும்பத்திலே இருக்கின்ற தலைவர்களுக்கு மரியாதை செய்து ஒருவருடைய கதையை கேட்டு அன்று அந்த குடும்பங்கள் இணக்கப்பாட்டுக்கு வந்து நடந்த வரலாறு இருக்கிறது. மட்டுமல்ல, ஒரு தெருவிலே இருக்கின்ற அயல் வீட்டுக்காரர்களுடைய ஒற்றுமை மிகவும் மேலோங்கி இருந்து வந்திருக்கின்றது.
நடுவர் அவர்களே, அந்த காலத்திலே தேர்தல் கேட்ட அரசியல்வாதிகள் எல்லாம் ஒரு தெருவிலே இருக்கின்ற தலைவாயினால் உள்பூந்தார்கள் என்றால் குறைந்தது 20 வீடுகளை தாண்டி மறுதெருவில் இருக்கின்ற அயல் வீட்டின மறுதெருவிலே இருக்கின்ற வீட்டின் தலைவாயினால் தான் வெளியே வருவார்களாம்.
சொல்லுங்க.
வீடுகளுக்கிடையிலே பூர்கடப்புகள் இருந்தன, ஏறு கடப்புகள் இருந்தன. குடும்ப தொடர்புகள், அயல் வீட்டு தொடர்புகள் அந்யோன்யமாக இருந்தது. அங்கே மகிழ்ச்சி நிலவியது.
பணிஞ்சு போகுது, என்ன இது?
அயலவர்கள் மத்தியிலே மகிழ்ச்சி மிகவும் மிகவும் மிதமிஞ்சி இருந்தது, ஒற்றுமை மேலோங்கி இருந்தது. அன்று களிமண் சுவரும் களிமண் தரையும் இதமான தூக்கமும் கூரையிலே கிடுகினால் வேயப்பட்டிருக்கும்.
ஓலை வீடும். உண்மைதான்.
கிடுகு, இந்த கிடுகுகளை மேய்வதற்கு நாங்கள் அசைது ஜெயின் மௌலானா தைக்காகி கிட்ட போய் கூலிக்காரன் கூட்டி வந்த வரலாறு கிடையாது.
கூலி கொடுப்பதில்லை. உண்மைதான்.
அயல் வீட்டுக்காரர்கள் எல்லாம் சேர்ந்துதான் அந்த கூரையை மேய்ந்து கொடுப்பார்கள். ஒரு வீட்டுக்கு கூரை மேய வேண்டும் என்று சொன்னால் அயல் வீட்டுக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து கூரை மேய்வார்கள். அன்றிருந்த சூழ்நிலை இடியப்பமும் பானியும் காய்ச்சப்படும், அங்கே தெரு ஒற்றுமை பேணப்படும். அன்று வீட்டுக்கு கூரை மேய்ந்தது ஒரு மகிழ்ச்சிகரமான நிகழ்வாக அந்த தெருவிலே புழங்கப்படும். இன்று அப்படியா இருக்கிறது? நடுவர் அவர்களே, நீங்கள் வீடு கட்டுவதென்றால் நீங்கள் வீடு கட்டுவதுதான். கூலிக்காரர்களும் கொந்தராத்துக்காரர்களும் சமூக ஒற்றுமை அங்கு இருக்கிறதா?
சமூக
அங்கே மகிழ்ச்சி இருக்கிறதா? இல்லை. தெருவேலிகளை எடுத்துக் கொள்வோம். கிடுகினால் கட்டப்பட்ட வேலிகள், கிடுகினால் கட்டப்பட்ட தெருவேலிகள் இருக்கும். அதற்கு என்ன கம்புகளாக நாட்டப்படும்? கிளசரியம் கம்பு, கிளசரிய மரங்கள், பூவரச மரங்கள், முருங்கை மரங்கள் நட்டப்படும். உறுதியான வேலியாக அது இருக்கும். 11 நிமிடத்திலே 11 லட்சம் மரக்கன்றுகளை நாட்டுவதற்காக எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் நேற்று ஒரு வேலை திட்டத்தை மேற்கொண்டார். முந்த நாள்.
போதா?
அன்று இயற்கை வளம் எப்படி இருந்தது?
சொல்லுங்க.
ஒவ்வொரு வீட்டிலும் மரங்கள் பரந்துபட்டு இருந்தன. மரங்கள் இல்லாத சூழலே இல்லை. வெயிலை காண்பதென்பது மிகவும் அரிதான ஒரு நிகழ்வாக இருந்தது. பார்ப்பதற்கு ஒரு லட்சணமான ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்று நாங்கள் மரம் நாட்டுவதற்கு மிகவும் பிரயத்தனங்களை மேற்கொண்டு வருகின்றோம்.
இப்ப மர நாட்டுறதுக்கு இடமே இல்லை.
இடமே இல்லை, நிலமே இல்லை. நல்ல சூழ்நிலையிலே இருந்த அந்த மகிழ்வான காலம் இன்று இந்த ஊரில் இல்லை என்று சொல்ல வருகின்றோம். அன்புள்ள சகோதரர்களே, அன்று வேலி இருந்தது, கூறுகடப்பு இருந்தது. இன்று என்ன இருக்கிறது? 5 அடி உயரமாக இருந்த மதில் சுவர்கள் இப்பொழுது 8 அடிக்கு உயர்த்துகிறார்கள்.
கூட பிறந்த சகோதரனுடைய சகோதரியினுடைய எல்லை சுவர்கள் கூட எட்டடியை தாண்டி நிற்கிறது.
நான் நினைக்கிறேன் யாரும் எட்டி பார்க்கப்படா என்றதுக்காக நினைக்கிறாங்களோ.
நோக்கம் எட்டி பார்ப்பது அல்ல, அவர் வீட்டில் படுகின்ற காத்து எனது வீட்டில் படப்போடா என்று எண்ணுகிறார்களோ தெரியாது. மிகவும் இறுக்கமான சூழ்நிலையிலே, மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையிலே, தங்களுடைய வீடுகளுக்குள்ளே முடக்கப்பட்ட நிலையிலே இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே சமூக ஒற்றுமை, சமூக மகிழ்ச்சி மருவி போயிருக்கிறது,
அறிவிப்பை விட்டது.
அருவி போயிருக்கிறது. இன்னும் ஒரு விசேட விடயம் அன்புள்ள நடுவர் அவர்களே, ஊர் ஒற்றுமைக்கு நல்லதோர் உதாரணம். நோன்பு பெருநாள் ஹுத்பா ஒரே ஒரு பள்ளிவாயலில் நடக்கும், ஜாமியுல்லாபிரியம் பெரிய ஜும்மா பள்ளிவாயல்.
சரி,
ஹஜ்ஜி பெருநாள் ஹுத்பா மொய்தீன் மெத்தை பெரிய ஜும்மா பள்ளிவாயலில் நடக்கும், ஒரே ஒரு ஹுத்பா. அந்த ஹுத்பாக்கு அந்த பள்ளிவாயல் மஹல்லாவை சேர்ந்த மக்களும் இந்த பள்ளிவாயல் மஹல்லாவை சேர்ந்த மக்களும் ஒவ்வொரு பெருநாள் தொழுகைக்குமாக ஒவ்வொரு பள்ளிக்கு மாறி மாறி செல்வார்கள். அவரவர்கள் வரவுக்காக அந்த தொழுகை காத்து நிற்கப்படும், தொழுகை நேரம் காத்து குறிக்கப்படும்.
ஹஜ்ஜு பெருநாளைக்கு மெத்த பள்ளிக்கு வருவார்கள், நோன்பு பெருநாளைக்கு இங்கிருந்து ஜாமியுல்லாஹினுக்கு போவார்கள்.
ஊர் ரோட் வழியாக இந்த பயணம் நடைபெறும், ஊர்வலமாக செல்வார்கள். அந்த நேரம் தக்பீர் முழங்கப்படும். எங்கே நடுவர் அவர்களே அந்த தக்பீரை சொல்லிக் காட்டுங்கள்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து.
அல்லாஹு அக்பர், இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இன்று அந்த சூழல் இருக்கிறதா? பெருநாளை இவ்வளவு மகிழ்ச்சிகரமாக ஊர் ஒத்து கூடி ஒரே நேரத்திலே அதுவும் மார்க்க ரீதியாக கொண்டாடுகின்ற சூழல் என்று இருக்கின்றதா? எனவே சொல்லுகின்றோம், ஊர் மகிழ்ச்சியாக இருந்தது அந்த காலத்தில் என்று சொல்லுகின்றோம். நடுவர் அவர்களே, திருமண சம்பிரதாயங்கள், திருமண சம்பிரதாயங்கள் எவ்வாறு இருந்தது?
சொல்லுங்க.
2 நாட்கள் திருமணங்கள். மதுரோண்டி பெண்கள் எடுப்பார்கள். பெண் தரப்பாரும் ஆண் தரப்பாரும் பெண் தரப்பாரும் மாப்பிள்ளை தரப்பாரும் மதுரோண்டி எடுத்துச் செல்வார்கள். இடை வழியிலே மாற்றிக் கொள்வார்கள், குடை பிடித்துச் செல்வார்கள்.
நல்லது.
பெண்கள் அலங்காரமாக செல்வார்கள். மதுரோண்டி எடுக்கின்ற பாதையிலே ஆண்கள் போக்குவரத்து செய்வது கிடையாது, தடுத்துக் கொள்வார்கள், தவிர்த்துக் கொள்வார்கள்.
கிடையாது.
மதுரண்டி எடுத்துச் செல்லுகின்ற நேரத்திலே சந்திக்கு சந்தி நின்று விடுகின்ற குரவை ஓசை கேட்கிறதா, விளங்குகிறதா?
குரவை யோசனை இல்லை.
இன்று ஊரிலே
குரவை உங்களுக்கு தெரியுமா?
குரவை சத்தம் கிடையாது,
30 வயதுக்கு பிற்பட்டவர்களுக்கு குரவையே தெரியாது.
தெரியாது. தம்பி சாமியில் அவர்களே, குரவை கிடையாது.
கேள்விப்பட்டதும் கிடையாது.
உங்களோட கல்யாணத்துக்கும் குறவை விட்டையா? இல்ல, அது விடல, அது உங்களோட கல்யாணத்துக்கு விட்ட. அந்த நிகழ்ச்சி அந்த நேரத்தில் பெண்கள் எல்லாம் கூடி அவங்களோட மகிழ்ச்சியை காட்டுவதற்காக, யாருடைய குரல் என்று தெரியாமல் இருப்பதற்காக இஸ்லாமிய முறைப்படி அவர்கள் எல்லாம் சேர்ந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டதுதான் குரவை.
குழந்தை பிறந்தது, ஊஞ்சலில் வைத்து அந்த தாய் தாலாட்டு பாடிய சத்தம்.
உண்மைதான். ஓ,
ஒரு தெருவிலே 3 குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் அந்த தாலாட்டு சத்தமே அந்த தெருவிலே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த தாலாட்டு சத்தம் சகோதரர் எதிரணி தலைவர் அவர்களே, உங்களின் வீட்டில் கேட்டதுண்டா?
சொல்லுவார், பதில் ஒன்று சொல்லுவார் அவர்.
உங்களுடைய வீட்டில் கேட்பதற்கு ஒலிபெருக்கி பூட்ட வேண்டும்.
அவருக்கு புள்ள புறக்கல்லையா?
புறக்கலியா?
புறக்கல்லையா? அதான் நான் கேட்கிறேன். தாராட்டம் அங்க இருக்குமே.
தெரியாது.
தெரியாது, பாட தெரியாது.
இப்புள்ள பெண்களுக்கு தாலாட்டு தெரியாது. நடுவர் அவர்களே, ஒரு தாலாட்டை சொல்லி காட்டுவோமே.
எப்படி பாடுவாங்க? சொல்லுங்க, சொல்லுங்க பாப்போம்.
சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
நான் சொல்லவா? புல்லோதலகாணி என் வாப்பா புல்பாயோ பஞ்சி மெத்த வரம்போதலகாணி என் கண்டாரே உனக்கு வாய்க்காலோ பஞ்சி மெத்த.
ஓசை கேட்கிறது ஒரு தெருவிலே, இந்த ஓசை கேட்கிறது எப்படி இருக்கிறது?